அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானம் 10 நாட்கள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பு பற்றிய அறிமுக காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. எனது பெயர் ரா மகேந்திரன். இந்த 10 நாள் பயிற்சி வகுப்புகள் மிகவும் முக்கியமாக தங்களது வாழ்வில் மிகப்பெரிய சவால்களை சந்தித்துக் கொண்டுள்ள அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற முழு நம்பிக்கையுடன் இந்த பயிற்சி வகுப்பை நான் துவங்கியுள்ளேன். இந்த 10 நாள் பயிற்சி வகுப்பில் முதல் 3 நாட்கள் நாம் ஆனாபானா என்ற தியான பயிற்சியையும், அதனைத் தொடர்ந்து 7 நாட்கள் விபாசனா என்ற தியான பயிற்சியையும் கற்றுக்கொள்ள உள்ளோம். இந்த 10 நாட்களும் தொடர்ந்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலும் என்ற முழு நம்பிக்கையும் மன உறுதியும் உள்ளவர்கள் மட்டும் இந்த பயிற்சி வகுப்பிற்கு பதிவு செய்து கொள்ளவும். மிக முக்கியமாக ஒவ்வொரு நாளும் காலை 5 மணிக்கு இந்த பயிற்சி வகுப்புகள் தொடங்கும் என்பதை அறிந்து கொள்ளவும். 5 மணியில் துவங்கி 60 நிமிடங்கள் முழுவதும் செயல்வழி பயிற்சியாகவும், அடுத்து இருக்கக்கூடிய 30 நிமிடங்கள் உங்களுக்கான கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கும் நான் அங்கே இருப்பேன். முதலில் நாம் ஒவ்வொரு நாளும் 60 நிமிடங்கள் செயல்வழி பயிற்சி, 30 நிமிடங்கள் உங்களுக்கான கேள்விகளுக்கான பதில்கள் வழங்கப்படும். இந்த 90 நிமிடங்களும் நீங்கள் முழுமையாக கலந்து கொண்டு பயனை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அப்படி 10 நாட்களும் ஒவ்வொரு நாளும் காலை 5 மணியில் துவங்கி சரியாக உங்களால் 90 நிமிடங்கள் கலந்து கொள்ள இயலும் என்ற மன உறுதியும் நம்பிக்கையும் விருப்பமும் இருந்தால் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்புக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். குழந்தைகள் கலந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டீர்கள் என்றால் அவர்களுக்கான தனி பயிற்சி வகுப்புகள் உள்ளன. அவற்றில் நீங்கள் அவர்களை இணைந்து பயணிக்க செய்யலாம். இது பெரியவர்களுக்கான பயிற்சி வகுப்பு என்பதை நான் இங்கு கூற விருப்பப்படுகிறேன். இந்த பயிற்சி வகுப்பு பல்வேறு பலன்களை கொடுக்கும். அவற்றை பட்டியலிடலாம். அவற்றை பற்றி நான் பட்டியலிடுவதற்கு பதிலாக அதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு உங்களை இந்த பயிற்சி வகுப்புக்கு நான் அழைக்கிறேன். அக அமைதி தியானம் 10 நாட்கள் இணையவழி பயிற்சி வகுப்பில் நான் உங்களை நேரடியாக சந்திக்கிறேன். இது பற்றிய மற்ற தகவல்கள் அனைத்தும் நமது இணைய பக்கத்தில் உள்ளன. அவற்றை பார்த்து பதிவு செய்து கொள்ளவும். நான் உங்களை நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா மகேந்திரன். நன்றி, வணக்கம்.